விஜய் டிவி ஐயனார் துணை அந்த சீரியலில் வந்துட்டு இந்த சேரன் அப்படிங்கிற கேரக்டர் வந்துட்டு நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஓவராக இருக்குது. அதாவது முழுக்க முழுக்க கிச்சன்லேயே ரெண்டு சாப்பிட்றியாப்பா, நீ என்னப்பா தண்ணி குடிக்கிறியாப்பா, காஃபி தரட்டுமாப்பா, ச சமைக்கட்டுமாப்பா, டிஃபன் சாப்பிட்றியாப்பா, சாப்பாடு கட்டு தரேன்ப்பா, இந்த சாப்பாடுங்கிற வார்த்தைக்கு மேலே அவர் ஏதாவது ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. மேபி உங்கள் எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக ட்ரெஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா இருப்பார், நல்லா கெத்தாக ரெண்டு மூணு வார்த்தைகள் நிறைய அவர் பேசணும், ப்ரொனவுன்சேஷன்ஸ் எல்லாம். இந்த சாப்பிட்டியா, சாப்பாடு சமைக்கிறேன், டிஃபன் பண்ணுறேன், இதை தவிர வேற ஒரு நல்ல வார்த்தைகள் அவர் பேசுகிற மாதிரி தெரியலை. ஸோ அவர் எப்போ அவர் அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்து கெத்தாக அவரை பேச வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. ஐயனார் துணையில் இவரை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் இது ரொம்ப ஓவராக இருக்குது. எப்போவுமே சாப்பாடு, சமையல், இந்த வேலை, இந்த கல், இந்த சிமெண்ட்டு மூட்டை, இந்த மாதிரி அந்த இதுலேயே இருக்குது. அவரை வந்துட்டு இந்த சேரன் கேரக்டரை அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. உங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள்.